எத்தனை வருஷமாங்க இந்த கடை நடத்திட்டு இருக்கீங்க?
ஃபாதர் வந்து 95, 95 வருஷம்.
95 வருஷமா நடத்திட்டு இருக்கீங்களா?
எனக்கு 67 நடக்கு.
ஆனா இங்க எத்தனை நாள் சாப்பிட்டு இருக்கீங்க?
ஒரு 30 வருஷம் சாப்பிட்றேங்கண்ணா.
30 வருஷமா சாப்பிட்டு இருக்கீங்களா? நல்லா இருக்குங்களா எல்லாமே?
சூப்பராக இருக்குங்க.
நீங்க எந்த ஊர்னா நீங்க?
நம்ம ஊர் கொண்டாடுங்க.
செம்ம ஒர்த்துங்க. நண்பர்களே, நான் ஈஸ்வரன். நம்ம இப்ப இருக்கிறது புஞ்சை புளியம்பட்டி. அதாவது தமிழகத்திலேயே மிகவும் பெரிய சந்தை வரிசையில இது இரண்டாவது சந்தை. இந்த சந்தையில பல சிறப்புகள் இருக்கு. போக போக ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவதாக இந்த சந்தை வந்து 27 ஏக்கர் பரப்பளவு கொண்ட சந்தை. இந்த சந்தைக்கு நுழைவாயில் மட்டும் பாத்தீங்கன்னா 8 ஏக்கர் நுழைவாயில் இருக்கு. அது இல்லாம இந்த சந்தையில பாத்தீங்கன்னா ஆடு, மாடு, அரிசி மற்றும் காய்கறிகள், வெங்காய மண்டி, தக்காளி, இந்த மாதிரி எல்லா வகை காய்கறிகளும் கிடைக்கும். எல்லா உணவு வகை தானியங்களும் இங்கே கிடைக்கும். மேலும் அதை பத்தி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஐயா, ஆடு என்ன விலைங்க ஐயா?
பாருங்க, பொட்டை குட்டியெல்லாம் 1500 ரூபாயா வருதுங்க.
மேவு கடிக்குங்களா? மேவு
இல்லை, பால் குட்டிங்க. பால் காட்டணும், பால் காட்டணும்.
மெயினா நம்ம எதுக்காக புஞ்சை புளியம்பட்டி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையில காலையில சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கோம். மெயினா இந்த கடையை பத்தி சொல்ற தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடை வந்து வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் இந்த சந்தையில் இருக்கும். ஏன்னா இந்த சந்தை வந்து வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் கூடுது. வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் சந்தை இந்த கடை இருக்கும். இந்த கடையோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களே கடாயை பிடிச்சிட்டு வந்து அவங்களே வெட்டி நல்லபடியாக சமைச்சு பரிமாறுறாங்க. இங்கே வந்து எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலரிங்கும் இல்லாமல், அஜினோமோட்டோ போன்ற கெமிக்கலால் எதுவுமே சேர்த்தாம இயற்கை முறையில் வறுத்தெடுத்த மசாலாக்களை கொண்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு கேள்விப்பட்டு இந்த கடைக்கு வந்திருக்கோம். வாங்க சாப்பிட்டு கடையை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணலாம். எத்தனை வருஷமாங்க இந்த கடை நடத்திட்டு இருக்கீங்க?
ஃபாதர் வந்து 95, 95 வருஷம் ஆகுது.
95 வருஷமா நடத்திட்டு இருக்கீங்களா?
எனக்கு 67 நடக்குது சார்.
அப்படிங்களா? சரி சரி. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னா என்னங்க?
எப்பயும் இங்கே இப்போ போடாத மாட்டேங்க சார். இட்லி மாமூல் செய்ய தான் செய்கிறோம் வருஷம் காலந்தோறும்.
அப்படிங்களா? அப்படிங்களா? இங்க வாரத்துல எத்தனை நாள் கிடைக்குங்க? வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும்தாங்களா?
ஆமாண்ணா, புதன் வியாழன் போட்டிருந்தா கொரோனா வந்து இல்லைங்க.
சரிங்க.
பகல் மட்டும் தான் போட சொல்லிக்கிறேன்.
அப்படிங்களா?
இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும்.
ஒரு நாள் மட்டும் தான் பார்க்கலாம். சரி, நன்றிங்க ஐயா. நன்றி. ஆனா இங்க எத்தனை நாள் சாப்பிட்டு இருக்கீங்க?
ஒரு 30 வருஷம் சாப்பிட்றேங்கண்ணா.
30 வருஷமா சாப்பிட்டு இருக்கீங்களா? நல்லா இருக்குங்களா எல்லாமே?
சூப்பராக இருக்குங்க.
நீங்க எந்த ஊர்னா நீங்க?
நம்ம ஊர் கொண்டாடுங்க.
அப்படிங்களா? இங்க எவ்வளவு கிலோமீட்டருங்க?
இங்கேருந்து ஒரு 85 கிலோமீட்டர் வருது.
அப்படிங்களா? இங்க தான் ரெகுலரா சாப்பிடுவீங்களா?
எல்லாரும் இங்கே தான் சாப்பிடுங்க.
நன்றி, சாப்பிடு.
మేము నిలిచాను
செம்ம ஒர்த்துங்க, நல்லா இருக்கு. குடல் குழம்பு, இது மட்டனு. மட்டன் தொட்டாவே பிரியுது, நல்லா கொதிக்குது, செம்ம சூடா இருக்கு. ஆஹா, இப்படி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்க. அட்டகாசமா இருக்கு,
రెండు మూట ఆడబెట్టి.
மக்களுக்கு
செம்ம ஒர்த்துங்க. கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளவு தூரம் வந்து காலையில 6 மணிக்கு கிளம்பி இவ்வளவு தூரம் வந்ததுக்கு செம்ம ஒர்த்து, அட்டகாசமா இருக்கு.
3 இட்லி.
கறி ரொம்ப முத்தலா இருக்கும்னு நினைச்சேன், கறி ரொம்ப இலசா இருக்கு, நல்லா இருக்கு. மெயினா எல்லாம் விறகடுப்புல செய்யறாங்க, அதுதான் உங்களுக்கு ஸ்லோ குக்கிங் காட்டி நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கு.
இவர் குடல் சாதம் ஒன்று இருக்கு. இன்னொரு குடல்
குழம்பு விட்டு அடிப்போம். ஆஹா, நல்ல எலும்பு வந்திருக்குப்பா, ஆவி பறக்குது பாருங்க. ஐயா குடல் எங்கேங்க ஐயா? சும்மா வச்சிருங்க, நான் அப்புறம் கொட்டிக்கிறேன்.
அவரு
குடல் வந்திருக்கு, ஆவி பறக்குது. இது நுரையீரல்.
சூப்பராக இருக்குதாங்க.
இந்த டேஸ்ட் கண்டிப்பா வீட்டில் செய்யவே மாட்டாங்க. வீட்டில் எதிர்பார்த்துறாதீங்க. சான்ஸே இல்லை, செம்மையா இருக்கு. முடிஞ்ச ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த கடை திறப்பாங்க. இந்த சந்தையும் வியாழக்கிழமை மட்டும்தான் இருக்கும். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த கடைக்காரங்களோட ஃபோன் நம்பர் தரேன். முன்னத்தாலே ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நல்லா ஒர்த்தாக இருக்கும். ஆஹா, போதும்டா. அப்புறம் தோசை வரட்டும். ஆஹா, நல்லி நல்லி தான். போதும்.
உங்களை எங்க தூக்கி போயிருங்க?
இப்பதான் வச்சாங்க. இல்லைங்கய்யா, இப்பதான் வச்சாங்க.
பக்கத்துல தோசை காட்டு.
இப்பதான் வச்சாங்க. குடல் காலி, மட்டனும் காலி. இன்னொரு ரவுண்டு சொல்லணும் மட்டனை. அடிபொலி ஆயிட்டுங்க.